Welcome to studio news. தறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ஒரு குரல் கொடுத்துட்டாரு. ஸோ இதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நடத்தும் போது செங்கோட்டையனை நீக்கலாமான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வாயை விட அதுக்கு சீனியருக்குலாம் சொல்லியிருக்காங்க, செங்கோட்டையன் நீக்கினா உங்களை காலி பண்ணிடுவாங்க கொங்கு மண்டலத்தில், நீங்கள் போஜலாக இருக்க முடியாமன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை சொல்லியிருக்காங்க. கோபிச்செட்டிப்பாளையம் தான் செங்கோட்டையனுக்கு என்னையா மரியாதைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேச அவரோட வரலாறு தெரியாமலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வாயை விட்டாரு. 9 முறை பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினராக வந்து செங்கோட்டையன் இருந்திருக்காரு. 96ல மட்டும் தோத்துருக்காரு. 2001ல பார்த்தீங்கன்னா போட்டி இல்லை. ஸோ சட்டமன்றத்திலே பார்த்தீங்கன்னா கருணாநிதி, துரைமுருகன் அடுத்து பார்த்தீங்கன்னா அதிக டைம் வந்து எம்எல்ஏவை ஜெயிச்சார் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன். செங்கோட்டையன் எதிர்த்தனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான் சந்திக்கிறாரு. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா கோகுலேந்திரா பார்த்தீங்கன்னா ஒரு சைட்ல இருந்து முன்னாள் அமைச்சர் அவங்களுமே மாவட்ட செயலர் சத்யா ஏதோ குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அவங்க எடப்பாடி பழனிசாமியோட தீவிர ஆதரவாளர். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இந்த குரல் கொடுக்கறது முக்கியமான காரணம், ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா புகைச்சல் இருந்திருக்கு. அந்த புகைச்சல் மொத்தமாக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் கக்கிட்டார்ன்ற மாதிரி பேசுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா சசிகலாவோடையும் ஓபிஎஸோடையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்திருக்காரு. அந்த பேச்சுவார்த்தையில பார்த்தீங்கன்னா அப்படியே எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைச்சாதான் பார்த்தீங்கன்னா கட்சி உருப்படும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கட்சி நாசமா போயிடும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை கேட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி 4 நாள் வந்து டென்ஷன் ஆகிட்டே இருந்திருக்காரு. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் ஒரு ஒரு மோதலாகவே இருந்திருக்கு. அந்த மோதல் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே உட்கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. அதே மாதிரி பத்திரிகையில பார்த்தீங்கன்னா அந்த விழா பத்திரிகையில எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த பேரா பார்த்தீங்கன்னா வேலுமணி பேரு, செங்கோட்டையன் தான் அடுத்த பேரா வர வேண்டியது. ஆனால் வேலுமணி பேரை போட்டுக்கு தான் அதிர்ச்சி. இந்த விழாவை ஏற்பாடு பண்ணதே பார்த்தீங்கன்னா சம்பத்ன்றவர். அவர் வேலுமணியோட பார்த்தீங்கன்னா தோஸ்துனால பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி தனக்கு தானே பார்த்தீங்கன்னா விழா நடத்துற மாதிரி தான். ஸோ அந்த விழால பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பேர் இம்பார்ட்டண்டாக இருக்க வேண்டியது, ஆனால் இல்லை, புறக்கணிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை ஒரு முட்டு கொடுத்து போயிருக்காரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா முன்கூட்டி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது வெளிப்படையாக சொல்லலாம், ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படம் இல்லைன்னு சொல்லிடலாம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. அதுக்கு ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்து பேசியிருந்தார். இந்த மாதிரி அது அரசியல் ரீதியாக இருக்கக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் பார்த்தீங்கன்னா இணைஞ்சுதான் இந்த ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ அதனால அரசியல் சாயம் பூசக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது நல்ல பேச்சு தான். ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படம் இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி புகைப்படம் எதுக்குன்ற மாதிரி அடுத்த கேள்வி வருது. ஸோ மலுப்பமாக பதில் சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6 பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு புகைச்சல்ல இருக்கிறதா சொல்றாங்க. அந்த 6 பேரும் வரப்போறாங்க. ஒன்று ராஜேந்திர பாலாஜி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர். ஸோ விஜயபாஸ்கர் என்ன பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற மூலம் துளி கூட பிடிக்கல, அந்த குட்கா கிளாஸ்க்குறாருன்னா அந்த விஜயபாஸ்கர் எதனால வச்சுட்டு பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, எங்க தலைமைக்கு கட்சி வாங்க, கூட்டணிக்கு வாங்கன்ற விஜயை கூப்பிடுறாரு. ஆனால் விஜய் எங்க தலைமைக்கு வாங்கன்ற மாதிரி அவர் கூப்பிடுறாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, உங்களுக்கு எவ்வளவு சீட்டு வேணா தரேன், ஏன் தலைமைக்கு வாங்கன்ற மாதிரி. அந்த கட்சி பார்த்தீங்கன்னா கவுன்சில் எலெக்ஷன் கூட இன்னும் நின்று ஜெயிக்கவே இல்லை, ஒரு எலெக்ஷன் கூட சந்திக்கல. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே எல்லாம் போய் கெஞ்சிட்டு இருக்காருன்ற மாதிரி ஒரு பேச்சு. பிரசாந்த் கிஷோர் இப்போ நேற்று வந்து விஜயை சந்திக்கிறாரு. விஜயை சந்திச்சு பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. விஜய்கிட்ட என்ன சொல்லுவாரு, அதிமுகவோட நீங்க கூட்டணி வைங்க, அதிமுகவோட கூட்டணி வச்சீங்கன்னா அங்க இருக்க விசுவாசிகள்லாம் உங்க கட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எடுத்தோடனே நீங்க உங்க தலைமைன்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிப்படியா மூடுங்க, டக்குன்னு நீங்க ஹைப் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆச்சுன்னா அது யாரும் மதிக்க மாட்டாங்கன்ற மாதிரி வந்து விஜய்க்கு ஆலோசனை சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்கு. இது எடப்பாடி பழனிசாமி சொல்லியும் சொல்லியிருக்கலாம், நடந்துக்கலாம்ன்ற மாதிரி ஒரு பேச்சும் அடிபட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு முழு கவனமே இப்போ இந்த கட்சியை விட்டும் கையில இருந்தா போதும். அதே மாதிரி சட்டமன்றத்துல கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு சில நடந்துக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பிடிக்கல, திமுக எதிர்க்கணும், ஆனா ஒரு பெரிய லெவல் அதட்டுற மாதிரி தான் இருக்கு. முந்தைய ஜெயலலிதா இருந்த பாணியில பார்த்தீங்கன்னா எதிர்க்கணும், அந்த மாதிரி எதிர்ப்பு இல்லை. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செயல்படலன்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. பெரிய லெவலில் போராட்டம் இல்லாதன்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. ஒரு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு போராட்டத்தை கலந்துக்கணும், ஒரு போராட்டம் பார்த்தீங்கன்னா ஆர்கனைசேஷன் பண்ணணும்னு பெரிய லெவலில் கும்பலே இல்லாமல் தான் இருக்கு. ஸோ அதே மாதிரி போலி அடையாள அட்டை பார்த்தீங்கன்னா உள்ள உலாவிட்டு இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை நெருக்கடி உருவாக்கியிருக்கு. அந்த உதயகுமார், வட்டச்செயலாளர் உதயகுமார் இப்போ தான் ரீசெண்டாக நீக்கினாங்க. இப்போ இவங்க நீக்கினவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓபி சசிகலா பக்கம் தான் போயிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக நீக்கினவங்க எல்லாருமே இப்போ அடுத்து CV Shanmugam, Rajendra Balaji இவங்கெல்லாம் கொதிச்சு எழுக போறாங்க. ராஜேந்திர பாலாஜி எதனால கொதிச்சு எழுகிறாருன்னா, RB Udhayakumar இங்கிட்டு திருமங்கலத்துல அவர் வந்து ஜெயிச்சார் 2021 சட்டமன்ற தேர்தலில். அது எப்படி ஜெயிச்சாருன்னா அந்த அம்மா கோவில்னு சொல்லிட்டு கட்டி தான் ஜெயிச்சாரு. இப்போ அங்க திமுக இருந்து வந்தவங்களுக்கெல்லாம் பதவி, அதிமுக இருந்து வந்தவங்களுக்கெல்லாம் பதவி இல்லைன்ற மாதிரி உதயகுமார் சட்டையை பிடிச்சிதான் இழுக்கல, மித்தபடி எல்லாருமே திட்டி முடிச்சிட்டாங்க. இப்ப திருமங்கலத்துல ரெண்டா ஜெயிக்க முடியான்ற மாதிரி எண்ணத்துக்கு உதயகுமார் வந்துட்டு விருதுநகர் பக்கம் போயிடலாம்ன்ற ஒரு எண்ணத்துல வந்திருக்காரு. ஏற்கனவே விருதுநகர்ல ராஜேந்திர பாலாஜிக்கும் மஃபா பாண்டியராஜுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ விருதுநகருக்குள்ளே விட மாட்டார் மஃபா பாண்டியராஜனை ராஜேந்திர பாலாஜி. அப்படி இருக்கப்ப இன்னொரு முன்னாள் அமைச்சர் பார்த்தீங்கன்னா உள்ள நுழையும் போது சண்டை தான் வரும். இப்போ RB உதயகுமாரோட பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி மோதிட்டு இருக்காரு. ஃபோன்ல போட்டு வந்து RB உதயகுமாரை ரொம்ப மோசமா திட்டிருக்கதான் சொல்றாங்க, இந்த பக்கம் வந்துடாதன்ற மாதிரி. ஸோ ஏற்கனவே அவர் வந்து திருமங்கலமே கிடையாது, உசிலம்பட்டி அந்த பக்கம் தான் போட்டியிட வேண்டியது. ஐயப்பனை பார்த்தீங்கன்னா ஐயப்பன் தான் திருமங்கலத்துல போட்டியிட வேண்டியதுன்ற மாதிரி அவர் கதையை சொல்லியிருப்பார். ஆனாலும் உசிலம்பட்டியில் போட்டிட்டு அவர் ஜெயிச்சாரா அவர் கதையை சொல்லியிருப்பாரு. இப்போ படிப்படியாக பார்த்தீங்கன்னா உதயகுமார் கிட்ட இருந்தவங்க எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பி ஓபிஎஸ் கையில தான் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்க வரப்போறதா சொல்றாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை தான் உருவாக்கும்ன்ற மாதிரி தான் தெரியுது. இதுக்கு பின்னல பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வேலுமணி போயிருந்திருக்காரு, அவர் இல்ல திருமணம்னு சொல்லிட்டு. அப்போ செங்கோட்டையன் போயிருக்காரு. செங்கோட்டையன் வந்து அமித்ஷா மீட் பண்ணதான் சொல்கிறாங்க. அமித்ஷாவிட்ட சொல்லியிருக்கா, இவர் தான் சீனியருங்க, எம்ஜிஆர் காலத்து ஆளுன்னு சொல்லிட்டு அவர் எல்லாம் பேசி அவர் பர்சனல் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காரு, நீங்கள் எப்போ வேணா பேசுங்கன்ற மாதிரி செங்கோட்டையனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தோன்னே எடப்பாடி பழனிசாமிக்கு வயிறு பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இது முதல் ரீசன்ட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தவர் அவர் வந்து சந்திக்க முடியல. இரண்டாம் கட்ட தலைவராக வேலுமணி, செங்கோட்டை இவங்கெல்லாம் சந்திக்க முடியுது அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் அதிமுகவில் உருவாயிருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு அசிங்கமாக போச்சு, அவமானமும் போச்சுன்ற மாதிரி அவர் மகன் மிதுன் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட புலம்பி இருக்கதா தகவல் வெளியாக இருந்துச்சு. இதனாலவே எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா யாரையும் ஏன் பேச்சு கேட்காம போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஒரு கட்டளை போடுறாரு. அடுத்த நாளே எல்லாம் கிளம்பிட்டாங்க டெல்லிக்கு. டெல்லி போய் எல்லாருமே அமித்ஷா சந்திட்டு சொல்லிட்டாங்க. இவர் போட்ட கட்டளையால போய் சந்திச்சு வந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அப்புறம் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட திறப்பு விழா நடந்துச்சு, அதிமுக கட்டிட திறப்பு விழா டெல்லியில. அது கூட போல, அது கூட போனால் கூட நம்ம இங்கே சந்திச்சோம் அந்த சந்திச்சோம்னு சொல்லிடுவாங்க சொல்றதுக்காண்டி டேரெக்டாக இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக திறந்து வச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி இந்த திறந்து வைக்கும் போது கூட செங்கோட்டையனை அழைப்பு எடுக்கல. அதே மாதிரி அதிமுக தலைமை கழக செயலாளர் இருக்கவர் வேலுமணி. வேலுமணி கூட ஒரு இன்ஃபர்மேஷன் செங்கோட்டையன் கொடுக்கவே இல்லை. செங்கோட்டையனை பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக தான் வந்து எடப்பாடி பழனிசாமி பேசினாதான் தகவல் வெளியாச்சு. இதனால சில சில சீனியர்களே பார்த்தீங்கன்னா அதிருப்தி ஆகிட்டதா சொல்றாங்க. செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையம் யாருன்னே தெரியாதுன்ற மாதிரி. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் 10 தடவை சட்டமன்றம் நடந்திருக்கு, தேர்தல் நடந்திருக்கு. 8 முறை பார்த்தீங்கன்னா அவர் தான் ஜெயிச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் கிடையாது, நிறைய டைம் ஜெயிச்ச ஒரு அதிமுக எம்எல்ஏனா அவர் மட்டும்தான். அதிமுகலே ரொம்ப சீனியர், கிட்டத்தட்ட 9 முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. கருணாநிதி, துரைமுருகன் அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் தான் ரொம்ப சட்டமன்றத்தில் வந்து எம்எல்ஏ இருந்த ஒரு விஷயம் இருக்கு. 96ல் மட்டும் தோத்துருக்காரு. 2001ல் பார்த்தீங்கன்னா போட்டி இல்லை, அவ்வளோதான். இந்த ரெண்டு விஷயம்தான். மித்தபடி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் மிக செல்வாக்கான நபர் தான் கொங்கு மாவட்டத்தில். அவரை நீக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முயற்சி எடுத்து தோல்வியாக முடிஞ்சிருச்சுன்ற ஒரு விஷயம் நேற்று வெளியே இருந்துச்சு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா.